இனிமே பாகிஸ்தான் ஜெயிச்சா என்ன, தோத்தா என்ன, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு Pakistan vs Ireland மேட்ச்ல பாகிஸ்தான் வந்து அயர்லாண்டை வந்து தோக்கடிச்சிருக்காங்கங்க. அது ரொம்ப ஈஸியாலாம் வந்து தோக்கடிக்கலைங்க. இந்த மேட்சை கடைசி வரைக்கும் கொண்டு போய் தான் வந்து பாகிஸ்தான் வந்து தோக்கடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மேட்ச்ல என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அயர்லாந்து தாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. ஸ்டார்டிங்லேருந்தே அவங்களோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து சரியில்லை. பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால அயர்லாந்து ஒரு கட்டத்தில் எண்பது ரன்னுக்கே ஒம்பது விக்கெட்டை இழந்து பயங்கரமாக தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினச்சோம்னா, பாகிஸ்தான் என்ன ஒரு விக்கெட் தானப்பா எடுத்து ஈஸியாக அயர்லாண்டை நூறு ரன்னுக்குள்ளே ஆல் அவுட் பண்ணிடுவாங்க, அடுத்து இந்த மேட்ச் வந்து ஈஸியாக ஜெயிச்சிருவாங்கன்னு நினச்சோம். ஆனால் அயர்லாண்டோட பேட்ஸ்மேனான ஜோஸ்வா லிட்டில் வந்து கடைசியில் நின்று ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. மனசை சிக்ஸு ஃபோர்லாம் சொல்லிட்டு அடிச்சு கடைசி வரைக்கும் நின்றுட்டாரு. இதனால இன்னைக்கு அயர்லாந்து இருபது ஓவர் முடிவில் நூற்றி ஆறு ரன் வந்து எடுத்தாங்கங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன நினச்சோம்னா, இதெல்லாம் பாகிஸ்தானுக்கு ஜுஜூப்பி மேட்ருப்பா, பாகிஸ்தான் வந்து சூப்பர் எட்டுக்கு போக முடியல அப்படின்ற கடுப்புல கண்டிப்பாக இந்த மேட்ச்ல நொறுக்கி தள்ளி பத்து ஓவர்லேயே இந்த ஸ்கோரை சேஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. ரிஸ்வானும் சாய்மாயிபும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தா இவங்க ரெண்டு பேருமே வந்து அடுத்தடுத்த ஓவர்ல ரொம்ப வேகமாகவே அவுட் ஆயிட்டாங்க. சரி, இவங்க அவுட் ஆனா என்னப்பா, பாபர் அசாம் கூட ஃபக்கர் ஜமானு, சதாப் கானு இவங்கெல்லாம் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் பாகிஸ்தான் பேட்ஸ்மேன்ஸ் யாருமே ஒரு உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தல. எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால ஒரு கட்டத்துல பாகிஸ்தான் வந்து அறுபத்தி ரெண்டு ரன்னுக்கே ஆறு விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்கங்க. இதை வந்து பார்த்தோன்னே நமக்கு என்ன தோணுச்சுன்னா, அவ்வளவுதான் போச்சு, இந்த மேட்ச்லயும் பாகிஸ்தான் அயர்லாந்து கூட மண்ணை கவிடுவாங்களோ, ஒரு ஆறுதல் வெற்றி கூட அடைய மாட்டாங்களோ அப்படின்னு தான் நம்ம வந்து நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா கடைசி நேரத்துல வந்து பாபர் அசாமும் அப்பாஸ் அஃப்ரிதியும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே நல்லா வந்து இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேர் விளையாடுறத பார்க்கும்போது ஒரு கட்டத்துல பாகிஸ்தான் வந்து ஈஸியா மேட்சை ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு தான் வந்து தோணுச்சு. ஆனா ஒரு கட்டத்துல வந்து அப்பாஸ் அஃப்ரிதி வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் சாயின் அஃப்ரிதி வந்தாருங்க மனுஷன். அப்பாஸ் அஃப்ரிதி போனா என்ன, அதான் நான் இருக்கேன்ல, நான் எப்படி சிக்ஸ் எல்லாம் அடிக்கிறேன்னு பாருங்கன்னு சொல்லி மனுஷன் சிக்ஸ் எல்லாம் வந்து அடிச்சு சூப்பரா வந்து விளையாண்டாரு. இதனால வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து பத்தொன்பதாவது ஓவர்ல இந்த மேட்சை மூணு விக்கெட் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. ஆனா உண்மையிலே இந்த தடவை பாகிஸ்தான் நிலைமை ரொம்ப மோசங்க. இந்த பாகிஸ்தான் அயர்லாந்து மேட்ச் எல்லாம் வந்து மழை விழுகாம வந்து நடந்துருச்சு. இதே யூஎஸ் அயர்லாந்து மேட்ச் வந்து மழை விழுகாம அந்த மேட்ச்ல அயர்லாந்து வந்து அமெரிக்கா வீழ்த்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரம் பாகிஸ்தான் வந்து இந்த மேட்ச்ல அயர்லாண்டை வந்து வின் பண்ணனால சூப்பர் எயிட்டுக்கு வந்து போயிருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து லக் இல்லாம வந்து போயிருச்சுங்க. ஏன்னா அந்த மேட்சும் ஃப்ளோரிடால தான் வந்து நடந்துச்சு, இந்த மேட்சும் ஃப்ளோரிடால தான் வந்து நடந்துச்சு. ஆனா அந்த மேட்ச்ல மட்டும் வந்து மழை விழுந்தனால பாகிஸ்தான் வந்து சூப்பர் எயிட்டுக்கு வந்து போகாம விட்டுட்டாங்க. ஆனா பாகிஸ்தான் சூப்பர் எயிட்டுக்கு போகாம விட்டதுக்கான காரணம் மழை மட்டும்தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஈஸியா வந்து சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல வந்து அந்த அளவுக்கு மிரட்டலான பெர்ஃபார்மன்ஸ்லாம் வந்து பாகிஸ்தான் வந்து கொடுக்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே அமெரிக்கா கூட வந்து மண்ணை கவிட்டாங்க.
அதுக்கப்புறம் இந்தியா கூட வின் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இந்தியா கூட ரொம்ப மோசமாக வந்து தோத்துட்டாங்க. ஸ்டார்டிங்லேயே இந்த ரெண்டு தோல்விகளை அடைஞ்சனால தான் பாகிஸ்தான் வந்து சூப்பர் எயிட் வாய்ப்பை வந்து இழக்கிற மாதிரி வந்தாயிருச்சு. ஸோ இந்த ஒரு விஷயத்த மனசில் வச்சு இனி அடுத்தடுத்த மேட்ச்லேயாவது நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தா மட்டும்தான் அடுத்து இனி வரப்போகிற வேர்ல்டு கப்பில் வந்து பாகிஸ்தானால் வந்து ஒரு நிலச்ச ஒரு டீமாக வந்து இருக்க முடியுங்க. இல்லை இதே மாதிரியே வந்து சொதப்பிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட டீமுக்கு ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.